இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter example three point four பார்க்க போகிறோம். பள்ளிகளுக்கிடையேயான ஒரு தடகள போட்டியில் மொத்த பரிசுகள் இருபத்தி நாலு கொண்ட தனிநபர் போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதலிடம் பெறுபவருக்கு ஐந்து புள்ளிகளும், இரண்டாம் இடம் பெறுபவருக்கு மூன்று புள்ளிகளும், மூன்றாம் இடம் பெறுபவருக்கு ஒரு புள்ளியும் அளிக்கப்படும். மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கை முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்தவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம் எனில் முதல் மற்றும் முதல் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பெற்றவர்களின் எண்ணிக்கையை காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ ஒரு தடகள போட்டி நடத்துகிறாங்க. அதில் மொத்த பரிசு எவ்வளோ? இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. இதில் ஐம்பத்தி ஆறு புள்ளிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க? அது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு எத்தனை பேர், அவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்களா? ஃபஸ்ட்டு இந்த முதலிடம் பெற்றவங்க எண்ணிக்கையை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இரண்டாம் இடம் பெற்றவங்க எண்ணிக்கை வந்து ஒய்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் வந்து எக் இசட்டு அப்படின்னு எடுத்துட்டு இங்கே முதல் பெறுபவர்களுக்கு வந்து ஐந்து புள்ளின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பெறுபவருக்கு மூன்று புள்ளி, மூன்றாவது பெறுபவருக்கு ஒரு புள்ளின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அதே சமயம் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்தவங்க எண்ணிக்கைக்கு வந்து எதுக்கு நமக்கு சமமாக கொடுத்துருக்காங்க? மூன்றாம் இடம் பெற்றவர்களின் எண்ணிக்கைக்கு நமக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்கு நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? முதலிடம் பெற்றவங்க எண்ணிக்கையை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். அதே போல் இரண்டாம் இடம் பெற்றவங்க எண்ணிக்கையை வந்து ஒய்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம் பெற்றவங்க எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா இசட் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த பரிசு வந்து இருபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அதே போல் மொத்த புள்ளிகள் எவ்வளோ? ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு மொத்த பரிசுகள் இருபத்தி நாலு. அப்போது எது மூன்று இருக்கும்? முதல் இரண்டு மூன்று என்ன எடுத்துருக்கோம் நம்ம? எக்ஸ் ஒய் இசட் எடுத்துருக்கோமா? ஓ X plus Y plus Z equal எத்தனை பரிசு மொத்தம் மூணுத்துக்கும் சேர்த்து இருபத்தி நாலு பரிசு. இப்போ அதே போல் என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த புள்ளிகள் ஐம்பத்தாறுன்னு கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல வர்றவங்களுக்கு வந்து அஞ்சு புள்ளியும் கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? முதல்ல வர்றவங்களுக்கு எக்ஸ்னு எடுத்திருக்கோம். அப்போ அஞ்சு எக்ஸு. ரெண்டாவது வர்றவங்களுக்கு என்ன? மூணு புள்ளி எடுத்திருக்காங்களா? அப்போது மூணு ஒய்யு. மூணாவது வர்றவங்களுக்கு ஒரு புள்ளி. அப்போ ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம்னு ஒன்று தான். இப்போ ஒன்று இசட் ஈக்குவல் எவ்வளோ? ஐம்பத்தி ஆறு. இப்போ இதை வந்து சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்க போகிறோம், இது சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அடுத்து மூணாவது என்ன கொடுத்துருக்காங்க? மூன்றாம் இடம் பெரு மூன்றாம் இடம் பெறுபவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இடத்து பெற்றாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணிக்கைக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இப்போ பாருங்க, மூன்றாம் இடம் பெறுபவர்கள். இது வேணும்னா எடுத்து எழுதிக்கலாம், அது தேவையில்ல.
மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் பெறுபவர்கள் ஈக்குவல் முதல் மற்றும் சரி முதல் ப்ளஸ் இரண்டாம். இப்போ இதோடைய கூடுதலுக்கு சமமாக கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் ப்ளஸ் இரண்டாம் இடம் பெற்றவர்கள். சரிங்களா? மூன்றாம் இடத்தை பெற்றவர்கள் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? நம்ம இசட்டா. அப்போ இசட் ஈக்குவல் முதல் இடம் பெற்றவர்கள் என்ன? எக்ஸு. இரண்டாம் இடம் என்ன? ஒய்னு எடுத்திருக்கோம். அப்போ Z equal X plus Y. இது சமன்பாடு வடிவத்தில் நம்ம மாற்றும் போது என்ன வரும்? இங்கே இருக்கிற my plus X இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸ்னு மாறுமா? இங்கே இருக்கிற ப்ளஸ் ஒய் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒய்னு மாறுமா? இந்த ப்ளஸ் இசட் அப்படியே வந்துடும். ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா ஜீரோ. மறுபடியும் மைனஸ் இருக்குது, என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்க பெருக்கும்போது மைனஸ் ஆகுது ப்ளஸ் ஆயிரும். Minus minus plus X, minus minus plus Y, minus plus minus Z equal zero. இது சமன்பாடு மூணு அப்படின்னு எடுக்க போகிறோம். உங்கள் மேலே இருக்கிறது எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக Z equal X plus Y அப்படின்னு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனுக்காக எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த மூணு சமன்பாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரெண்டு சமன்பாடு எடுத்துக்கலாமா? முதல் ஃபஸ்ட் சமன்பாடு என்ன? X plus Y plus Z. ரெண்டாவது சமன்பாடு என்ன? Five X plus three Y plus Z. இப்போ நீங்கள் இதில் வந்து என்ன கேன்சல் பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இல்லை இப்போ டேரெக்டாக நம்ம இசட் கேன்சல் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா ஒன்றாவது சமன்பாடு என்ன? X plus Y plus Z equal இருபத்தி நாலு. ரெண்டாவது சமன்பாடு என்ன? Five X plus three Y plus Z equal ஐம்பத்தி ஆறு. இது மூணில் நீங்கள் என்ன வந்து கேன்சல் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ இசட்டையும் கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ குறி மாற்றிக்குவோம் ப்ளஸ் இருக்கிறதுனால minus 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 plus Z minus Z cancel ஆயிருமா? இங்கே மைனஸ் அஞ்சு ஒய்க்கு ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. இப்போ ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் கேன்சல் பண்ணால் மைனஸ் நாலு எக்ஸ்னு வருமா? மைனஸ் மூணு ஒய் ப்ளஸ் ஒரு ஒய் கேன்சல் பண்ணால் என்ன வரும்? மைனஸ் ரெண்டு ஒய்னு வருமா? ஈக்குவல் மைனஸ் ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறில் இருபத்தி நாலு நம்ம கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ரெண்டு. பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் இருபத்தி ரெண்டு, சாரி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சமன்பாடு மூணாவது சமன்பாடு எடுத்துக்கலாமா? ரெண்டாவது சமன்பாடு என்னது? அஞ்சு எக்ஸு ப்ளஸ் மூணு ஒய் ப்ளஸ் இசட் ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு. மூணாவது சமன்பாடு என்னது? X plus Y minus Z equal zero. இல்லை நீங்கள் காமனாக அந்த மாதிரி மூணு சமன்பாடு எடுத்தாவே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இசட்டை கேன்சல் பண்ணிடுங்க, ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. அடுத்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மதிப்பையும் ஃபஸ்ட்டு இருக்க மூணு சமன்பாடு இதெல்லாம் ஒன்று பிரதிடும் போது இசட்டின் மதிப்பு கிடைச்சிரும். குறி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே மைனஸ் அதை அவங்களே கொடுத்துருக்காங்களா? இந்த plus Z minus Z cancel ஆயிருமா? அஞ்சு எக்ஸு ஒரு எக்ஸு கூட்டினா ஆறு எக்ஸு ப்ளஸ் மூணு ஒய் ஒரு ஒய் கூட்டினா நாலு ஒய் ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு. இதை வந்து சமன்பாடு நாலுன்னு எடுக்க போகிறோம். இதை வந்து சமன்பாடு அஞ்சுன்னு எடுக்க போகிறோம். இப்போ இது ரெண்டு சமப்படுத்தலாமா?
பாருங்கள், அஞ்சாவது சமன்பாடுனா ஆறு எக்ஸு ப்ளஸ் நாலு ஒய் ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு. இப்போ நாலாவது சமன்பாடு ஒன்று எக்ஸை கேன்சல் பண்ணணும், ஒய்யை கேன்சல் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம்? நாலாவது சமன்பாடு நீங்கள் எக்ஸை கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்க, ஆறு இருக்குது. அப்போது ஒய்யை கேன்சல் பண்ணிக்கலாமா? அப்போ எக்ஸ்ன்னா மேலே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சாவது சமன்பாடு நாலாலையும் நாலாவது சமன்பாடை வந்து ஆறாலையும் பிரிக்கி கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒய்ன்னும் போது நம்ம நாலாவது சமன்பாடு மட்டும் பெருக்கினா போதும். என்னால் ரெண்டால் பெருக்கலாமா? ரெண்டால் பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் எட்டு எக்ஸு. அடுத்து பாருங்க மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஒய் ஈக்குவல் அடுத்து முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு ரெண்டும் பெருக்கினா என்ன ஆகும் நமக்கு? அறுபத்தி நாலு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அறுபத்தி நாலு டிவைட் பை ப்ளஸ் நாலு ஒய் மைனஸ் நாலு ஒய் கேன்சல் ஆயிருமா? ப்ளஸ் ஆறு எக்ஸு மைனஸ் எட்டு எக்ஸு கேன்சல் பண்ணால் மைனஸ் ரெண்டு எக்ஸு ஈக்குவல் இங்கே ஐம்பத்தி ஆறு இருக்குது, இங்கே அறுபத்தி நாலு இருக்குது. கழிச்சா என்ன வரும்? எட்டு. பெரிய நம்பர் கணக்கு குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் எட்டு. நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மைனஸ் ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மைனஸ் எட்டு டிவைட் பை மைனஸ் ரெண்டுன்னு வரும். மைனஸ் மைனஸ் கேன்சல், ஒரு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் நாலு. சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு என்ன நம்ம இப்போ நமக்கு எக்ஸு ஒய் இசட் மதிப்பு வேணும். அதுக்காக வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு எக்ஸை கேன்சல் பண்ணால் எக்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி பெருக்கணும், ஒய்ன்னா ஒய்க்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி பெருக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த எக்ஸோட மதிப்பு சமன்பாடு நாலு இல்லை சமன்பாடு அஞ்சு எதில் வேணால் பிரதியிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் மதிப்பு சமன்பாடு நாலே பிரதியிடலாமா? நாலில் பிரதியிட. இப்போ நாலில் பிரதியிடும் போது என்ன நாலாவது சமன்பாடு என்னது? மைனஸ் நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ மைனஸ் நாலு எக்ஸோட மதிப்பு என்ன? நாலா? இப்போ நாலு மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் மைனஸ் முப்பத்தி இரண்டு. நாலு இன்ட்டு நாலு பதினாறு. பதினாறு மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் பதினாறு மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் மைனஸ் முப்பத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் இருக்கிற பதினாறு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? மைனஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாறு. கழிச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டு பதினாறு கழிச்சா பதினாறா? பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பதினாறு. அப்போ ரெண்டு ஒய் ஈக்குவல் மைனஸ் பதினாறு ஒய் ஈக்குவல் நமக்கு ஒய் தான் வேணும். அப்போ இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? மைனஸ் பதினாறு டிவைட் பை மைனஸ் ரெண்டு. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன? எட்டு. சரிங்களா? இப்போது எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் சமன்பாடு மூணில் பிரதி இல்லாமா? மூணாவது சமன்பாடு என்னது? X plus Y minus Z equal zero. எக்ஸோட மதிப்பு என்ன நம்ம கண்டு கண்டுபிடிச்சிருக்கோம் நாலு, ஒய்யோட மதிப்பு என்ன எட்டு, மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. நாலு எட்டையும் கூட்டினா பன்னெண்டா? Minus Z equal zero. இந்த பக்கம் ப்ளஸ் பன்னெண்டாக இருக்கிற பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ மைனஸ் இசட் ஈக்குவல் மைனஸ் பன்னிரெண்டு. மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆச்சுன்னா இசட் ஈக்குவல் பன்னிரெண்டு.
இப்போ எக்ஸு, ஒய், இசட்டு மூணு மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாமா? த ஃபோர் முதல் பரிசு பெற்றவங்க எண்ணிக்கை எவ்வளவு? எக்ஸ் ஈக்குவல் நாலு. இரண்டாம் பரிசு பெற்றவங்க எண்ணிக்கை வந்து ஒய் ஈக்குவல் எட்டு. மூன்றாம் பரிசு பெற்றவங்க எண்ணிக்கை எவ்வளோ? இசட் ஈக்குவல் பனிரெண்டு. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
ஒன்று ஒன்று பத்து.